வில்லியநல்லூரில் பூதேவி ஸ்ரீதேவி உடனாகிய ஸ்ரீ நீலமேக பெருமாள் மற்றும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் கண்டுகளிப்பு மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்துள்ள வில்லியநல்லூர் அங்கு உள்ள அக்ரஹர தெருவில் பூதேவி ஸ்ரீதேவி உடனாகிய ஸ்ரீ நீலமேக பெருமாள் கோவில் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது இந்த ஆலயம் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் கடங்களை வைத்து பட்டாச்சாரியார்கள் வேதங்கள் ஓத கால பூஜைகள் நடைபெற்றது இன்று மூன்றாம் கால யாக பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க வான வேடிக்கை விண்ணை பிளக்க பட்டாச்சாரியார்கள் புனித நீர் கடங்களை சிரசில் ஏந்தி சென்று கோவில் கோபுரங்களை சென்றடைந்தனர் கோவில் கோபுரங்களில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது பின் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு கோவிந்தபுரம் விட்டல்தாஸ் மகாராஜா எழுந்தருளி கற்பூர ஆரத்தி எடுத்து வழிபட்டனர் இக்கும்பாபிஷேகத்தை காண ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர்